ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
மக்கள் அனைவருக்கும் fourth estate Tamil ஊடகத்தின் சார்பாக அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது fourth estate Tamil ஊடகத்தின் தலையங்கம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ராமர் கோவில் திறப்பு விழாவை குறித்தான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, இந்த ராமர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அந்த அரசியலை ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜக எப்படியாக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்னைக்கு என்ன பேசுபொருளாக இருக்குது அப்படிங்கிறத ஒட்டியே நம்முடைய நிகழ்ச்சியை வந்து துவங்கிடலாம்னு நினைக்கிறேன். இந்து விரோதமாக வந்து தமிழக அரசு செயல்படுகிறது. குறிப்பாக திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு இந்து விரோதமாக செயல்படுது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை அடுக்கி இருக்கிறாங்க இந்தியாவினுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை. என்ன காரணங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வழக்கம் போல சில காரணங்களை வைக்கிறாங்க. அயோத்தியில் நடைபெறக்கூடிய இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டி தமிழ்நாட்டில் கொண்டாட்டங்களுக்கு அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் சிறப்பு பூஜைகளுக்கு புனஸ்காரங்களுக்கு அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டி கொண்டாட்டங்களுக்கு அனுமதி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது இடங்கள்ல பெரிய திரைகளை போட்டு இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை காட்டுவதற்கு காட்சிப்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை தொடங்கி இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரைக்கும் தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க. இதை தினமலர் நாளிதழில் ஒரு செய்தியாகவும் வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கோயில்களில் அன்னதானம் செய்வதற்கு தடை அப்படிங்கிற ஒரு செய்தியையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு பேசியிருந்தாங்க. இந்த அன்னதானம் செய்வதற்கு தடை அப்படிங்கிறது பச்சை பொய் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அந்த பொய்யை வந்து தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக்கிட்டே வந்தாங்க. உண்மையிலேயே இந்து விரோதம் அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து தன்னுடைய அரசியல் கட்சிக்கான ஒரு கொள்கை முழக்கமாகவே பிரச்சாரமாகவே முன்னெடுத்து வரக்கூடிய பாஜக உண்மையிலேயே யாருக்கு விரோதியா இருக்கிறாங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து அவதானிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகள்லையும் ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் அன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய vp singh அவர்கள். அதாவது இருபத்தி ஏழு சதவிகித இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் நடுவண் அரசு நிறுவனங்கள்லையும் இடஒதுக்கீடு வழங்கப்படும், இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாரு vp singh அவர்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பயன்பெறக்கூடிய வகையில, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு சதவிகித இடஒதுக்கீட்டை அன்றைய காலகட்டத்தில் இருந்த, வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா உயர் சாதியினர் நலனுக்காகவே உருவாக்கப்பட்டு அவர்களுக்காகவே உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பல இடங்கள்ல எல்லாரும் வைக்கிறாங்க. அவங்களோட செயல்பாடுகளும் அதை உணர்த்தி இருக்கிறது. அப்படியான ஆர்எஸ்எஸ் பாஜகவால இந்த மண்டல் கமிஷன் மூலமாக உருவாக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை, ஓபிசிக்களுக்கான இடஒதுக்கீட்டை ஏற்க முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை அப்படிங்கிறதுக்காக அதை நேரடியாக எதிர்க்க முடியாது. இப்போ இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர்கிட்ட போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நாங்கள் எதிர்க்கவே இல்லையேன்னு பேசுவாங்க, நாங்கள் எதிர்த்து குரல் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நேரடியாக எதிர்க்க முடியாதன் காரணமாக அவர்கள் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் தான் ராமர் கோவில். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் விழிப்பாக இருந்த ஆர்எஸ்எஸ் பாஜக, பிற்படுத்தப்பட்ட மக்கள் தங்கள் உரிமை சார்ந்து சிந்தித்து விடக்கூடாது, அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த ஆர்எஸ்எஸ் பாஜக அதற்கு கையில் எடுத்த ஒரு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி இடிப்பு. அந்த பாபர் மசூதியை இடிப்பதற்கான ரத யாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டல் கமிஷன் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட அடுத்த மாதமே நடைபெறுகிறது. ஸோ அப்பாவியான ஓபிசி மக்கள், அப்பாவியான பிற்படுத்தப்பட்ட மக்கள் மதவெறி ஏற்றப்பட்டு, இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவினரால் மதவெறி ஏற்றப்பட்டு பாபர் மசூதியை இடிப்பதற்காக கரசேவர்களாக அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த அந்த வேளையில இந்த ஓபிசி மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்யணும், அதற்கு எதிராக போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னொரு பக்கம் உயர் சாதியினரின் ஆதரவு பெற்ற அந்த உயர் சாதி இந்துக்கள் நீதிமன்றத்துக்கு போறாங்க. ஒரு பக்கம் ஓபிசி மக்களுக்கு மதவெறியை ஏற்றி விட்டு பாபர் மசூதி இடிக்க சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த மண்டல் கமிஷன் அறிக்கையை எதிர்த்து நீதிமன்றத்துக்கும் போயிருக்கிறாங்க. அப்ப இங்க உண்மையிலேயே ஓபிசி மக்களுக்கு, இந்துக்களுக்கு யார் விரோதியா செயல்பட்டு இருக்கிறாங்க? பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வியையும் வேலைவாய்ப்பையும் பெறுவதையே ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு இந்து விரோதம்னே சொல்றாங்க. எப்படி அந்த மாதிரி சொல்றாங்கிறதுக்கான ஆதாரம் எங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் இதழான ஆர்கனைசர்ல இதை குறித்து அவங்க எழுதுறாங்க. இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டதை குறித்து ஆர்கனைசர்ல இப்ப நான் சொல்ல போற பின்வரும் வாசகங்களை அப்படியே எழுதியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு அப்படியே படிச்சு சொல்றேன். நூற்றி ஐம்பது ஆண்டு கால அந்நிய ஆட்சியான பிரிட்டிஷ் ஆட்சி சாதிக்க முடியாத ஒன்றை நான் சாதித்து காட்டுவேன் என்று மிரட்டுகிறார் vp singh. இந்து சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காக ஹெட்கேவரும் மகாத்மா காந்தியும் விவேகானந்தரும் தயானந்த சரஸ்வதியும் மேற்கொண்ட முயற்சிகளை அழிக்க துடிக்கிறார் vp singh. vp singh விரும்புவதெல்லாம் இந்து சமூகத்தை முன்னேறியவர்கள், பிற்படுத்தப்பட்டோர், அரிஜன் அப்படின்னு கூறு போடணும், அதுதான் விபி சிங்கோட நோக்கம் அப்படின்னு ஆர்கனைசர் ஏடு எழுதியது. எனவே இந்த பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு இவங்க எப்படி பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். செப்டம்பர் இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சு அக்டோபர் எண்டில் முடிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய திட்டமிடலாக இருந்துச்சு. சோம்நாத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சோம்நாத் நகரில் ஆரம்பிச்சு அயோத்தியில போய் முடிக்கிறதா அவங்களுடைய பிளானாக இருந்துச்சு. சோம்நாத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டை எதிர்த்த இவர்கள் அவர்களையே அவர்களுக்கு எதிராக அணிதிரட்டி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு கிலோமீட்டர்கள் பயணம், ஆறு இடங்கள்ல பொதுக்கூட்டம், போகிற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை இஸ்லாமிய சமூகங்களுக்கு எதிரான கோஷங்கள், முழக்கங்கள், அவர்களை தாக்குவது, எல்லா இடங்கள்லையும் கலவரம் அப்படின்னு இந்த கலவரத்தை துவங்கி வைக்கிறாரு லால் கிருஷ்ணா அத்வானி. இவர் துவங்கி வைக்கக்கூடிய இந்த யாத்திரை, ரத்த யாத்திரை, ரத யாத்திரையானது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஒற்றுமையை செல்லக்கூடிய இடங்களை எல்லாம் சதிச்சுக்கிட்டே வருது. யாத்திரை வந்து எப்படியும் இவங்க திட்டமிட்ட மாதிரி போகும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த திட்டத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு விட்டார் லாலு பிரசாத் யாதவ். அவர் என்ன பண்ணாருன்னா, பீகாருக்குள்ள வரும்போதே எல் கே அத்வானியை கைது பண்றாரு. எல் கே அத்வானியை அக்டோபர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி லாலு பிரசாத் யாதவ், அன்றைய பீகார் முதலமைச்சராக இருந்த அவர் கைது பண்ண உடனேயே இதை பார்த்து கொண்டிருந்த பாஜக, நாம விபி சிங்க்கு வழங்கின ஆதரவை வாபஸ் வாங்கிருவோம் அப்படின்னு அங்கதான் வாபஸ் வாங்குறாங்க பாஜக. இதுதான் சரியான ஒரு நேரம் அப்படின்னு விபி சிங்கை வீழ்த்துவதற்காகவே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்காக தனது ஆட்சியை இழப்பதற்கு முன்பாக vp singh கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தனக்கு எதிராக அணிதிரண்ட அவர்களை நோக்கி vp singh கேட்ட கேள்விதான் இன்றைக்கும் நமக்கு அப்படியே நினைவுல நிற்குது. எத்தகைய இந்தியாவை நீங்கள் கட்டி எழுப்ப விரும்புகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். அதே போல மேலும் இந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை ஆதரிப்போர் யார், எதிர்ப்போர் யார், இதை வந்து ஓட்டெடுப்பு வழியாக மக்கள் அறிஞ்சுக்கிட்டோம். என்னுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டாலும் சரி, என்னுடைய ஆட்சி தொடர்ந்தாலும் சரி, நாளைக்கு யார் இந்த பொறுப்புல வந்து அமர்ந்தாலும் சரி, இந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை யாராலும் அழிக்க முடியாது. இதை ஒழித்துவிட்டு யாராலும் ஒரு நிமிடம் கூட இந்த பிரதமர் பதவியில உட்கார முடியாது அப்படின்னு பேசியிருந்தாரு அன்றைய பிரதமர் விபி சிங். இதே போல லல்லு சொன்ன வார்த்தைகளும் நம்மளால வந்து மறக்க முடியாத வார்த்தைகள். அத்வானியை கைது செய்த லாலு பிரசாத் யாதவ் என்ன சொன்னாருன்னா, ஆட்சியவே நாங்கள் இழந்திருக்கிறோம், எதுக்காகனா நாட்டுக்காக இழந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். மேலும் என்ன சொன்னாருன்னா, நாங்க நினைச்சிருந்தோம் அப்படின்னா அத்வானிக்கு பாதுகாப்பான பயண ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்து அவர் அயோத்திக்கு போகுவதற்கான வழிவகைகளை ஏற்பாடு பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஒருவேளை அயோத்தி வரைக்கும் அத்வானி போயிருந்தாருன்னா எப்படிப்பட்ட கலவரங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சே பார்க்க முடியல. ஏற்கனவே அந்த யாத்திரை அங்கங்க போற இடங்கள்லாம் மத உரசல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. நாங்க அவருக்கு சரியான வசதிகளை ஏற்படுத்தி இந்த ஆட்சியை காப்பாற்றிருக்க முடியும். ஆனா அதை நாங்க பண்ண விரும்பல. எங்க ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை நாங்க இவங்க செய்வதை நாங்க அனுமதிக்க முடியாதுங்கிறத ரொம்ப உறுதியா இருந்தோம் அப்படின்னு சொன்னார் லாலு பிரசாத் யாதவ். சோம்நாத்பூர்ல தொடங்கி அயோத்தியில முடிய வேண்டிய அந்த ரத யாத்திரை, இந்த பிளானிங் இருக்கு இல்லையா, அந்த பிளான் எதுக்காக போட்டாங்க அப்படின்னா, ஓபிசி மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து தான், அதன் எதிர்வினை தான் இந்த ரத யாத்திரை. இது மண்டலுக்கும் கமண்டலுக்குமான போர் அப்படின்னு ஒரு பிரகடனமே செய்தாரு லாலு பிரசாத் யாதவ். இன்றைக்கு வரைக்கும் பாஜகவோடு கூட்டணி வைக்காத ஒரே கட்சி லாலு பிரசாத் யாதவ் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தடுக்கப்பட்ட அந்த பாபர் மசூதி இடிப்பை என்ன பண்றாங்கன்னா வாக்க அறுவடை பண்ணணும். அதற்காக தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பிரச்சாரமா முன்னெடுக்கிறாங்க. நூத்தி இருபது இடங்கள்ல வெற்றி பெறாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதே போல வரிசையா பாருங்க, தொண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற பொது தேர்தலில் அது நூத்தி அறுபதுக்கு மேல உயருது. தொண்ணூத்தி எட்டில் நடைபெற்ற பொது தேர்தலில் அது நூத்தி எண்பதுக்கு மேல உயருது. அதே போல உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற மாநில தேர்தலில் எண்பத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களை தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா தொண்ணூத்தி ரெண்டுல நூத்தி எண்பதுக்கும் அதிகமான இடங்களை வெற்றி பெற்று முதல் முறையாக பாஜக ஒரு மாநிலத்துல ஆட்சிக்கும் வந்தாங்க. அதுதான் உத்தரப்பிரதேசம். இதன் அடிப்படையில தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவினுடைய முழு ஆதரவோட அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளை மையப்படுத்தி, அவருடைய நினைவு நாள்னு தெரிஞ்சும் அந்த நாளை சூஸ் பண்ணி பாபர் மசூதியை இடித்தார்கள் பாஜகவினர் மற்றும் ஆர் எஸ் எஸ் காரர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் பட்டியல் சமூக மக்கள் ஒன்னா நின்றிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சமாஜ்வாதி கட்சி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி ஒன்றாக நின்றதன் காரணமாக பாஜக படுதோல்வி அடைஞ்சாங்க யூபியில. இப்படியாக பிற்படுத்தப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்த அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாள்ல ஒரு மசூதியை இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அதன் மீது கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோயிலை இன்னைக்கு இந்தியா முழுக்க விமர்சையா கொண்டாடி கொண்டிருக்கிறது பாஜக, கொண்டாட வைத்திருக்கிறது பாஜக. அது மட்டும் இல்லாம இதை ஒரு தேசிய விழாவாக மாற்றி அனைவரையும் கொண்டாடுவதற்கு நிர்பந்திக்கிறது பாஜக அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே நீங்க பயன்படுத்த முடியும். சரி, இப்படியாக கொண்டு வரப்பட்ட இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை அடைந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட இடங்களை நம்ம நிரப்பி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஆய்வை நம்மளால எடுக்க முடியும். ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய ரமேஷ் பொக்ரியால் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அளித்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில நான் இப்ப சில செய்திகளை சொல்றேன். அனைத்து நடுவண் அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள்லையும் ஓபிசி பேராசிரியர் பணியிடங்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாகவும், எஸ்சி பிரிவை சேர்ந்த பேராசிரியர் பணியிடங்கள் நாற்பது சதவீதத்துக்கு மேலாகவும் காலியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஓபிசி பிரிவினரை பொறுத்த வரைக்கும் நடுவண் அரசினுடைய பல்கலைக்கழகங்கள்ல ஐம்பது சதவீத பணியிடங்களும் ஐஐடிக்கள்ல நாற்பத்தி ரெண்டு சதவீத பணியிடங்களும் நிரப்பப்படாமலே இருந்துகிட்டு இருக்கு. ஓபிசி பிரிவினருக்கான மொத்தமுள்ள ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பணியிடங்கள்ல ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்கள் நிரப்பப்படாம காலியா இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா பேராசிரியர் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிசி பிரிவினருக்கான முன்னூத்தி எழுபத்தி எட்டு பணிகள்ல ஃபைவ் பர்சன்டேஜ் கூட நிரப்பல. எஸ்சி பிரிவினருக்கான இடங்கள்ல நாற்பத்தி இரண்டு பல்கலைக்கழகங்கள்ல எஸ்சி பிரிவினருக்கான ஏழாயிரத்தி நானூற்று ஒன்பது பணியிடங்கள்ல இரண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி இடங்கள் காலியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஐஐடிக்கள்ல தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜும் ஐஐஎம்ல அறுபத்தி ரெண்டு சதவீதமும் நிரப்பவே படலை. எஸ்சி பிரிவினர் ஒதுக்கப்பட்ட எழுநூற்று ஒன்பது பணியிடங்கள்ல ஐநூறு இடங்களை தான் நிரப்பி இருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக எஸ்டி பிரிவினருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நூற்று முப்பத்தி ஏழு பேராசிரியர் பணியிடங்கள்ல வெறும் ஒன்பது பேர் மட்டும்தான் நிரப்பி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்று மூன்று சதவீத பணியிடங்கள் நிரப்பப்படாம காலியாக தான் இருந்திருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நடுவண் அரசினுடைய பல்கலைக்கழகங்கள்ல ஒரு சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் எஸ்டி பிரிவை சேர்ந்த பேராசிரியர்கள் பணியில் இருந்துகிட்டு இருக்காங்க. நிரப்பப்படாத இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி ஆகியோருடைய பணியிடங்கள் பல இடங்களை நிரப்பவே படலை. ஒட்டுமொத்தமா ஐஐடி, ஐஐஎம், என்ஐடி, ஐஐஎஸ்இஆர் உள்ளிட்ட நிறுவனங்களை சேர்த்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள்ல பதினாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்பவே படலை. நிரப்பப்படாத இடங்கள்லாம் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஐஐஎம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கும் அதிகமாக ஓபிசி, எஸ்சி, எஸ்டிகளுக்கான இடஒதுக்கீடு வந்து வழங்கப்படாமலே இருக்கிறது. இதுல குறிப்பா இன்னொரு விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். சமீபத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபது ஐஐஎம் நிர்வாகங்கள் ஒன்று சேர்ந்து இடஒதுக்கீட்டில இருந்து ஐஐஎம்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விலக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அந்த பல்கலைக்கழகங்கள்ல பலவற்றிற்கு இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற ஒரு தகுதியினை வழங்குவதன் மூலமாக அந்த இடஒதுக்கீட்டு வந்து அவங்க விலக்கவும் பட்டிருக்காங்க. எனவே இடஒதுக்கீடு அப்படிங்கிற சமூக கடமையிலிருந்து ஒரு மிக முக்கியமான பல பல்கலைக்கழகங்கள் விலக்கு வாங்கியிருப்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது. இப்படியாக கல்வி உரிமையை மறுப்பது தானே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான ஒரு செயலா இருக்க முடியும்? இதுதானே உண்மையிலேயே இந்துக்களுக்கு எதிரான செயலா இருக்க முடியும்? எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீட்டை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமர் கோயில் அரசியலை வந்து அந்த நேரத்தில் கையில் எடுத்தாங்களோ, அதே போல கடந்த பல ஆண்டுகளாக, கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்கள், வேலைவாய்ப்பின்மை, தொழில் வளர்ச்சியின்மை ஆகியவற்றை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையப்படுத்தியும் தான் இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக, தேசிய விழாவாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது பாஜக. அனைத்து மதத்தை சேர்ந்த மக்களும் படிக்கக்கூடிய ஒரு இடமா பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துல இந்த விழாவை அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்கறது வந்து விரோதம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய பிஞ்சுகள் மனசுல நஞ்ச விதைக்கிறதா மாறாதா? இது மட்டும் இல்லாம சமீபத்துல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ படிப்புல பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு வந்துச்சு. திமுக, அதிமுக, விசிக போன்ற கட்சிகள்லாம் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுத்த பிறகு அது வந்து நடைமுறைக்கு மீண்டும் வந்துச்சு. அப்படியாக நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட நாங்கள் அதை அடுத்த ஆண்டு கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க தான் பாஜக. இது இந்துக்களுக்கு விரோதமா இல்லையா? இது ஓபிசி இந்துக்களை வந்து பாதிக்காதா? இந்த வழக்கு நடந்து கொண்டிருந்த சமயத்துல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரம் இடங்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இடங்கள் நிரப்பவே படலை. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறக்கூடிய அழகர் கோயில் திருவிழாவில் இஸ்லாமியர்கள் வந்து உணவு கொடுக்குறாங்க, அதை நம்மளால பார்க்க முடிகிறது. திருச்செந்தூர்ல, பழனியில இப்படின்னு ஒவ்வொரு கோயில்கள்லையும் கொடியேற்றம் விழா நடைபெறுகிறது, அதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் யாரும் எதிர்ப்பதே கிடையாது. எல்லா இடங்கள்லையுமே ஒற்றுமையாக எந்த விதமான பதற்றமும் இல்லாம, எந்த விதமான கலவர எண்ணங்களும் இல்லாம ஒற்றுமையா ஒன்னா அண்ணன் தம்பியா மாமா மச்சானா தான் பழகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுநூற்று ஐம்பத்தி நான்கு கோயில்கள்ல அன்னதானம், மதிய வேளை உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் மற்றும் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்கள்ல ஒரு நாள் முழுக்க அன்னதானம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்பட்டு திருத்தணி, சமயபுரம், திருச்செந்தூர் ஆகிய மூன்று திருக்கோயில்கள்லையும் நாள் முழுக்க அன்னதானம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அதை விரிவும் படுத்தி இருக்கிறாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இப்படியாக விஷயங்களை வந்து பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில தினமலர், அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் ஆகியோரெல்லாம் சேர்ந்து எது போன்ற விஷயத்தை பரப்ப முயற்சி பண்றாங்க, கலவரங்களை தூண்டக்கூடிய அளவிலான செய்திகளை ஏன் இவங்க பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறுகளில் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். எப்படியாக பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டை எதிர்த்து அதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமர் கோயில் அரசு கையில் எடுத்தாங்களோ, அப்படியாகத்தான் இன்றைக்கும் இவர்கள் தமிழ்நாட்டுக்குள் எப்படியாவது புகுந்து விட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காகவே இந்த ராமர் கோயில் அரசியலை வந்து மீண்டும் கையில் எடுத்திருக்கிறாங்கிறத பார்க்க முடிகிறது. இதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை விளக்குவதுதான் இந்த வீடியோவினுடைய மைய நோக்கமாக இருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.